அனைவருக்கும் வணக்கம். சோமு பள்ளி படிப்பை முடிக்கும் தருணம் அது. அவன் தன் பெற்றோர்களிடம் தான் பள்ளி படிப்பை முடித்ததும் அவனுக்கு ஒரு உயர்ரக இருசக்கர வாகனம் வாங்கி தர வேண்டும் என்றான். அதேபோல் அவனுடைய பெற்றோர் அவனுக்கு இன்ப அதிர்ச்சி தரும் வகையில் சில லட்சம் மதிப்பில் உள்ள ஒரு உயர்ரக இருசக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்தனர். அதை கண்ட சோமு மிகவும் சந்தோஷப்பட்டு வாகனத்தை வெளியே எடுத்து சென்றான். அப்பொழுது சோமு அவன் நண்பன் வீட்டிற்கு சென்று இருசக்கர வாகனத்தை காட்டி மகிழ்ந்தான். உடனே சோமுவும் அவன் நண்பனும் சிறிது தூரம் நெடுஞ்சாலையில் பிரயாணம் செய்யலாம் என்று பேசியபடி நெடுஞ்சாலைக்கு சென்றனர். நெடுஞ்சாலையில் சோமு கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை அதிகரிக்க அவனுடைய நண்பன் சோமுவிடம் இன்னும் வேகமாக என்று உசுப்பேத்தி விட சோமு அதிபயங்கர வேகத்தில் வாகனத்தை ஓட்டினான். அப்பொழுது வெகு தூரத்தில் மெதுவாக சென்று கொண்டிருந்த கனரக லாரி முன் ஒரு மாடு குறுக்கில் வர அந்த லாரி ஓட்டுநர் மாட்டின் மீது மோதாமல் லாவகமாக வண்டியை நிறுத்தினார். அதை கண்ட சோமு வண்டியை நிறுத்த முயற்சிக்க வண்டியின் வேகத்தால் நிலை தடுமாறி அந்த லாரியின் பின்புறம் பலத்த சத்தத்துடன் மோதி இருவரும் கீழே விழுந்தனர். அதிக வேகம் உயிருக்கு எப்பொழுதும் ஆபத்தே. அதேபோல் குழந்தைகள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுப்பது தவறில்லை. ஆனால் அவர்களுக்கு அதற்கு தக்க அறிவுரைகளை கூற வேண்டும். நன்றி, வணக்கம்.